Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியானது SI exam date, ஓகேங்களா? ஸோ SI exam தேர்வுக்காக எழுதி காத்துட்டு இருந்தீங்க. ஐயோ எப்படா விடுவீங்க எப்படா விடுவீங்க, பிசிஏ வந்துச்சு எங்களுக்கு முன்னாடி படிக்கிற பசங்களுக்கு, எங்களுக்கு விட மாட்டீங்களா காத்துட்டு இருந்தீங்க. போர்டு ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டு இருந்துச்சு, டிபார்ட்மெண்ட் எஸ்ஐ கேண்டிடேட்ஸ்க்குமே ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்குமே ஒரே சிலபஸ் தான், ஒரே மாதிரி படிச்சுக்கோங்க, பிசிக்கலும் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டேட் is 21/12/2025. உங்களுக்கான தீர்ப்பு தேதி எழுதப்பட்டு விட்டது டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி. ஸோ இந்த டிசம்பர் 21 தான் நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரே எக்ஸாம் ஒரே சிட்டிங்ல போத் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸும் ஓப்பன் கேண்டிடேட்ஸும் ஒரே சிட்டிங்ல உட்காந்து எழுத போறீங்க. போத் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு உண்டான அதே சிலபஸ் தான் டிபார்ட்மெண்ட் எஸ்ஐ கேண்டிடேட்ஸும் படிக்க போறீங்க. சோ அதனால உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கால வரம்பு வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா இவ்வளவு நாள் உங்களுக்கு கொடுத்துட்டா இதுக்கப்புறமும் ஒரு மாசம் extension, that means PC exam well ப்ரிப்பேர்டா நீங்க முடிச்சுட்டு அடுத்த 1 மந்த் உங்களுக்கு ஷியரா டைம் இருக்கு எது அட்டன் பண்றதுக்கு, எஸ்ஐ அட்டன் பண்றதுக்கு. அதனால நீங்க ரொம்ப என்ன பண்ணுங்க, டிஃபால்ட்டா உட்காந்து படிங்க. கண்டிப்பா இந்த எஸ்ஐ தேர்வு என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணலாம். ஸோ நல்லா உட்காந்து படிங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க. லாஸ்ட்ல எவ்வளவு பிராக்டிஸ் செட் வச்சு உங்களால ரிவிஷன் பண்ண முடியுமோ அவ்வளவு பிராக்டிஸ் செட் புக்ஸை வச்சு ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ நம்ம கிட்டயுமே பிராக்டிஸ் செட் புக் அவைலபிளா இருக்கு, நீங்க வாங்கி படிக்கிறதா இருந்தா தாராளமா படிச்சுக்கலாம். ஸோ டேட் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எந்த சேஞ்சஸுமே மேக்ஸிமம் வராது. ஏன்னா எல்லாமே முடிச்சுட்டு அந்த கேஸ் என்ன சார் ஆச்சு, அது வரையும் திருப்பி ஹோல்ட் ஆன் ஆகுமா, திருப்பி போஸ்ட் பண்ணுவோமா, கதையே வேணாம். ஏற்கனவே டேட் சொன்னவங்க தான் ஜூன் மாசம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ 7ஆம் தேதி அக்டோபருக்குள்ள எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க, வென்யூ ஐடென்டிஃபை பண்ணின்றத தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப 7க்குள்ள அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த ஒரு மாசம் அந்த பிசி எக்ஸாம் வச்சு முடிக்கிற அந்த ஒரு கேப்ல அடுத்து எஸ்ஐ எக்ஸாம்க்கான ப்ராசஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. தயவு செஞ்சு இன்னும் போஸ்ட் பண்ணாவுமா இன்னும் தள்ளி போகுமான்ற மிதப்புல எல்லாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு படிங்க. கண்டிப்பா இந்த 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ நம்ம ஒரு பெரிய புரட்சியோட படிச்சுட்டு நல்லபடியா பார்க்கலாம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.